அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வம் என்ற பரக்கத் நம் வீடு தேடி வர நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு அற்புதமான மூன்று திக்ருகளை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு மூன்று திக்ருமே நம்மளுடைய வீட்டில் பணம் கஷ்டம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே பல கித்தாபுகளிலிருந்து நாம் எடுத்து வந்திருக்கிறோம். இந்த ஒரு திக்ரை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் என்பதே வரவே வராது. இன்னும் உங்களுடைய பாக்கெட்டில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். உங்களால் பணம் இல்லையே, எந்த சிக்கல் ஏற்பட்டாலும் சரி, எந்த சோதனைகள் ஏற்பட்டாலும் சரி, எல்லா நேரத்திலும் உங்களிடம் அந்த செல்வம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்கர் அதுதான். இந்த ஒரு மூன்று திக்கரை நீங்கள் சரிவர சரியான முறையில் நீங்கள் பின்பற்றினீர்கள் என்றால் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய வீட்டில் செல்வம் என்ற பரக்கத் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதுதான் முதலாவது திக்கர். நன்றாக கேளுங்கள். முதலாவது திக்கர், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நாற்பது தடவை சூரா நஷ்ரஹ், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவலஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கல லஹ்ரக் வரஃபஅனா லக திக்ரக் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃபஇதா ஃபரகத ஃபன்சப் வ இலா ரப்பிக ஃபர்கப் என்ற இந்த சூரா நஷ்ரஹ வந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நாற்பது தடவை ஓதுங்க. சிரமம் எடுக்காம ஓதுங்க. செல்வம் வேண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து செஞ்சுதான் ஆகணும். இன்னொன்று சொன்னா சிரமம் எடுக்காம அல்லாஹ் மீது ஒரு தவக்குலோட ஒரு ஈமானோட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த சூரா நஷ்ரஹ ஓதுங்க. உங்களுடைய வீட்டில் பணப்பிரச்சனை ஏற்படாது. உங்களுடைய வீட்டில் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தார்கள் யாருக்கும் அந்த பணப்பிரச்சனை ஏற்படாது. இரண்டாவது நாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான அமல் யா ரஸாக், யா ரஸாக் என்ற இந்த ஒரு திக்கர். யா ரஸாக் என்ற திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நூறு முறை நூறு முறை ஓதி வரணும். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த, ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்கர். முத்தைம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி. அந்த சஹாபி ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து பண பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கேன், பணம் என்கிட்ட இல்லை, பண சிக்கலாக இருக்கு யா ரசூலல்லாஹ், என்ன செய்யறது, நிறைய கடன் இருக்கு என்னுடைய வீட்டில் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இது ஒரு நீண்ட சம்பவம், நான் வந்து ஷார்ட்டா சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த சூறாக்களை நீ பின்பற்றுப்பா, வெகு விரைவில் நீ பணக்காரனாகிருவ, செல்வந்தனாக ஆகிருவ அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த சூரா தான் சூரா காஃபிரூன், சூரா நசர், சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ். இந்த ஐந்து சூறாக்களையும், சூரா காஃபிரூன், சூரா நஸ்ர், சூரா இஹ்லாஸ், சூரா ஃபலக், சூரா நாஸ், இந்த ஐந்து சூறாக்களையும் நீ வந்து பிஸ்மியோட ஓதிக்கொண்டே இருப்பா, அல்லாஹ் தஆலா கண்டிப்பா தருவான் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. அதே போன்று அடுத்த தடவை நபி அந்த முத்தைம் என்பவர் பார்க்கும் பொழுது ஒரு பணக்காரராக பார்க்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, இந்த மூன்று திக்ரையும் நீங்கள் சரிவர பின்பற்றினீர்கள் என்றால் நான் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் செல்வம் என்ற பரக்கத் அதிகரித்து கொண்டே இருக்கும், அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் உங்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலும் சரி, எப்பொழுதும் பணம் செல்வம் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் உங்களுடைய வீட்டில் அதிகமாக பரக்கத் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் பின்பற்றுவோம், இந்த ஒரு திக்ரை நாம் அனைவரும் அமல் செய்வோம். கண்டிப்பாக அதற்கான கூலியை நாம் அனைவரும் அடைவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.